Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா? அப்போ விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரசாதம் நைவேத்தியம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காரக்கொழுக்கட்டை தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். முதல் முதல் காரக்கொட்டை கொழுக்கட்டை தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு க்ளோஸ்அப்பில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பேன். அரிசி ரவை எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வந்து மிளகா வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு, தேவையான அளவு தண்ணி வேணும் விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம். கார கொழுக்கட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரவை மாதிரி உடச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். வெறும் பச்சரிசியை நினைக்க கணக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, வெறும் பச்சரிசியை வீட்டிலே வந்து இதோட கூட ஒரு ஒரு டம்ளர் அரிசி பச்சரிசினா அதுக்கு ஒரு கால் டம்ளர் துவரம்பருப்பு, கொஞ்சம் ஒரு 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 ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகமாக போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். காரக்கொழுக்கட்டைக்கு இதெல்லாம் போட்டு பொடிக்கும் போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது வந்து சுவாமி நைவேத்தியத்துக்கு, விநாயகருக்கும் அதுக்கும் பண்ணலாம். அதாவது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கும் வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணுறதுக்கு பண்ணலாம். நம்ம சாதாரணமாக ஒரு ஒரு நாளைக்கு நம்ம வீட்டில் டிஃபன் பண்ணுறதுக்கு இதுவும் வந்து இது இந்த இது வந்து பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். நம்ம வந்து சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் டிஃபனுக்கு கூட இது ஒரு நேரம் கூட பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். விநாயகருக்கும் இன்றைக்கி நைவேத்தியத்துக்கு நம்ம வந்து விநாயகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது நைவேத்தியம் பண்ணலாம். காரக்கொழுக்கட்டை தான் வந்து பண்ண போகிறேன். அது நான் கொஞ்சம் வித்தியாசமாக அந்த அரிசியை வந்து பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாமே போட்டு நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம போட்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் வந்து நான் எண்ணெய் விட்டுருக்கேன், பற்ற வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன். ஒரு டம்ளர் வந்து நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் அரிசி. அதுக்கு கால் டம்ளர் துவரம்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன், அளவுக்காக சொல்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு பெருங்காயம், உப்பு எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து நல்லா கலரிக்க போகிறோம். இப்படி எப்படி பண்ணுறதுன்னு ஒன்று ஒன்றா வந்து காட்டுறேன். இப்போ டெய்லி நம்ம வந்து ஒரு நாளைக்கு விநாயகருக்கு ஒரு ஒரு நைவேத்தியம் வந்து நான் வந்து பண்ணி காட்டுறேன். ஒரு அதில் உங்களுக்கு எது சௌகரியமோ அதை நீங்கள் வந்து பண்ணி பார்க்கலாம். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சின்னு இருக்கு. கடுகு வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் பருப்பு கடுகு வெடிச்சது வெடிக்கிறது பருப்பெல்லாம் கொஞ்சம் செவக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகா வத்தல், கருவேப்பிலையும் வந்து போட்டுக்க போகிறோம்.
ரொம்ப சிம்பிள் தான், நீங்களும் ட்ரை பண்ணலாம். அதாவது விநாயகருக்கும் நைவேத்தியம் பண்ணுறதுக்கும் பண்ணிக்கலாம் இது ஒரு நாளைக்கு. அதே சமயம் நம்ம வீட்டில் ஒரு நாளைக்கு டிஃபனுக்கும் இது பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாமே நல்லா செவந்தாச்சு. கடுகு வெடிச்சிட்டு பருப்பெல்லாம் செவந்தாச்சு. இப்போ இதில் நான் இதை வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து வெத்த மிளகா எடுத்துன்னு இருக்கேன். பச்சை மிளகா வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், உங்களோட சௌகரியம். அது கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் வந்து போட்டுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுப்போம். நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு இல்லை மூணு மூணே கால் டம்ளருக்கு விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து அரிசி உடசல் மாதிரி தான் இல்லையா? இப்போ அது வந்து நான் மாவாக வந்து எடுத்துக்கல, அது வந்து நல்லா வேகணும். அதனால நல்லா மூணு ஆறிட்டு தான் நம்ம வந்து பிடிக்க போகிறோம். நல்லா அது வேகணும், ஆறணும். மூணு மூணே கால் டம்ளர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா என்னோடய உடசல் அரிசி டம்ளரு வந்து வேறு, இதில் வந்து அதனால் நான் ஒன்றே கால் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் எதில் எடுத்துக்கிறோலே அதிலே வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்றுக்கு மூணு கணக்கு எடுத்துக்கோங்க. என்னோடய அரிசி உடசல் டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ இது வந்து பெருசாக்கிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு பெருங்காயம் போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து போட்டிருக்கேன். இது நல்லா கொதித்து இதை கொட்டி கலரணும். நல்லா அதிலே வேகணும். அந்த அளவுக்கு அந்த தண்ணி வந்து பார்த்து விட்டுக்கோங்க. அளவாக நிறைய விட்டாலும் பரவாயில்ல, ஆறினால் தான் நம்ம வந்து பிடிக்க போகிறோம். ஆறுனதுக்கு அப்புறம் தான். அதனால் ஜாஸ்தி இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து நல்லா வேகணும். அதனால் அந்தளவுக்கு தண்ணி பார்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி வேணும்னாலும் நீங்கள் ஜாஸ்தி வந்து எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும்னாலும் நிறைய வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அளவு மட்டும் கூடுதல் குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை கொட்டி கலரிப்போம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து தலை தலை தலன்னு கொதிக்கிறது. நல்லா இது மாதிரி கொதிக்கணும். இப்போ இதை நான் சிம்மில் ஆக்கிக்கிறேன். நல்லா வேகணும் அல்லவா? அப்போ அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை கொட்டிட்டு கலரிப்போம். இது வந்து சலிக்க வேணாம். நம்ம வந்து இதை சலிக்க வேணாம். சலிச்சா ரொம்ப உதிரி உதிரியாகிடும். உப்புமாவாக இருந்தால் உங்களுக்கு வந்து இதே மாதிரி தான் உப்புமாவும் வந்து பண்ணுவாள். இதே மாதிரி கலரிட்டு உப்புமா வந்து பண்ணுவாள். அதாக இருந்தால் நீங்கள் சலிச்சிக்கலாம். இது வந்து நம்ம கொழக்கட்டையாக தானே பண்ண போகிறோம். அதனால் இதை வந்து நம்ம சலிக்க வேணாம். இதை அப்படியே வந்து நீங்கள் சலிக்காமல் உடச்சிட்டு அப்படியே வந்து கலரிக்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா கலரினோன்னா உங்களுக்கு அந்த தளத்துலேயே வந்து நல்லா வெந்துடும். இப்போ நான் இதை பெருசாக்கிக்கிறேன். இப்போ இதில் மேலாக நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். இப்போ வந்து பளபளன்னு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் வந்து மேலாக விட்டுருக்கேன். சின்னதாக்கிக்கிறேன். சின்னதாக்கிட்டு கலர் நல்லா வந்து வேகணும் இல்லைவா? அது அரிசி அரிசல் மாதிரி தானே இருக்குது. ரவை மாதிரி உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு கலருங்க. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மூடி வச்சிடுறேன். மூடிட்டு நல்லா அதை வெந்துடும். அந்த அந்த வே ஆவிலே வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம ஆறிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் இதை வந்து அப்படியே மூடி வைக்கிறேன். அப்படியே இந்த ஆவிலே வந்து அது நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம பார்ப்போம் எப்படி வெந்திருக்குன்னு காட்டுறேன். இப்போ நம்மளுக்கு வெந்திருக்கான்னு நல்லா பார்ப்போம். இடைக்கிடைக்கு எடுத்து ஒன்று கலரி கலரி விடணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா சில நேரம் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா அடி கனமான பாத்திரத்தில் வச்சு கலர்றது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அது வெந்தாச்சு. நல்லா கலரியாச்சு. இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிடிக்க போகிறோம். ஆறினா இன்னும் நல்லா அது கெட்டியாக போயிடும். இப்போ உங்களுக்கு தெரியறதா? இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக நல்லா வெந்தாச்சு, கெட்டியாகவும் ஆயாச்சு. இந்த தண்ணி வந்து கரெக்டாக இருந்தது நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஆற விட்டுருவோம். ஆறிட்டு நம்ம இதை வந்து பிடிச்சி ஆவியில் வேக வைக்க போகிறோம். திருப்பி நல்லா வந்து இழுத்து கலரியாச்சு. நல்ல ஒரு வாசனையோட நம்மளோட மாவு சூப்பராக ரெடி ஆயாச்சு. காரக்கொட்டை கொழக்கட்டைக்கு கார பிடி கொழக்கட்டை மாதிரி பிடிச்சி வைக்க போகிறோம். இப்போ இதை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா இதை வந்து ஆற வச்சுருவோம். ஆறிட்டு நம்ம பிடிச்சி வை வைக்கிறது போது காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், நம்மளோட மாவு வந்து நல்லாவே சூப்பராக வந்து ஆறிடுத்து, நல்லா ஆறிடுத்து. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் வந்து வச்சுருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து ஆவியில் வந்து வேக வைக்க போகிறேன் நம்மளோட கொழக்கட்டைக்கு, கார கொழக்கட்டைக்கு. இப்போ இந்த பக்கம் வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஒன்று சேர்த்து கொஞ்சம் கலரிட்டு எண்ணெயோ தண்ணியோ தொட்டுண்டு நீங்கள் அப்படியே உருட்டி உருட்டி வைக்கலாம். இதுலேயும் வந்து எண்ணெய் வந்து தொடச்சி வச்சுருக்கேன் நான். இல்லை கையில் எண்ணெய் வந்து நல்லா தடவிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம், ரொம்ப பெருசாக தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இப்படி நம்ம உருட்டி உருட்டி வச்சுப்போம். இது பிடி கொழக்கட்டைன்னு சொல்லலாம், கார கொழக்கட்டைன்னு சொல்லலாம், ரெண்டும் ஒரே மாதிரி தான். இப்போ இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி உருட்டி வச்சுட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உருட்டி உருட்டி வச்சுக்கோங்க. இதை வேக வச்சு எடுப்போம். இது நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி கூட இந்த கார கொழக்கட்டைக்கு இது கூட வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளாம் பண்ண முடியல வரல அப்படிங்கிற வழக்கு இது கூட வந்து பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நேரம் டிஃபன் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இது கூட நம்ம பண்ணி கூட ஒரு நாளைக்கு இப்படி கூட பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதோட கூட கார சட்னி சாம்பார் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்படியே நான் வந்து சுற்றி வர வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். பாருங்கள், நம்மளோட கார கொழுக்கட்டை நல்லா அழகாக பிடிச்சி ரெண்டு தட்டிலையும் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து வைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். ஏற்கனவே நம்ம நல்லா வந்து வேக வச்சுருக்கோம். நல்லாவே வந்து தண்ணியில் நல்லா கலரி வச்சுருக்கோம். மாவு வந்து இது ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ இதை வந்து மூடி வச்சிடுறேன். மூடி நல்லா பெருசுலேயே வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வெந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது நல்லா பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆகிடுத்து. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த வாசனை வரும். வாசனை வரும்போதே தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். திறந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக பல பல பலன்னு ஒட்டாதைக்கு நல்லா வெந்திருக்கும். நல்லா ரெடியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரே நிமிஷம் இதை மூடி வைக்கிறேன். ஒரு செகண்ட் மூடிட்டு நம்ம எடுத்து எடுப்போம். அப்போ நல்லா அந்த ஆவிலே வந்து நல்லா கொஞ்சம் உங்களுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ஒரே ஒரு செகண்ட் இருந்தால் போதும். நான் இதை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுப்போம். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறதுனால இப்போவே எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னா எனக்கு மூடி வச்சுட்டு அப்புறமா அந்த நேரத்தை சாப்பிட்றதுக்கு அர்த்த சுவாமி நைவேத்தியம் பண்ணுறதுக்கோ எதுக்கோ எடுக்கிறதுக்கு அர்த்தம் அப்போ அதில் எடுத்தால் கூட போதும். சூட்லேயே ரொம்ப சூப்பராக வந்து வரும். இப்போ நான் அதை வந்து எடுத்து கீழே வைக்கிறேன், காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நல்லா சூடாக இருக்கும். இப்போ தொடவே முடியாது. அப்படியே ஒரு நிமிஷம் எடு விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து எடுக்கலாம். இப்போ கையில் எடுக்க முடியாது. இப்போ பாருங்கள், நல்லா சூடு இருக்குது. சூப்பராக நம்மளோட கார கொழுக்கட்டை வந்து ரெடியாக எடுத்து ஆறிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ இதை எடுத்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா உடையாதக்கு நல்லா சூப்பராகவே வந்து வரும். இதை மாதிரி கலரிட்டு நான் சொல்கிற மாதிரியே அளவாக வந்து பண்ணி பாருங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்ம விநாயகருக்கும் வந்து நைவேத்தியமும் பண்ணலாம். ஒரு நேரம் நம்மளும் வந்து டிஃபன் வந்து பண்ணி சாப்பிட்லாம். அந்த மாதிரி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கும். கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்க நம்மளோட கார கொழுக்கட்டை ரொம்பவுமே சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு பிரசாதத்தோட பார்ப்போம். Okay friends, thank you.